நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. பொறுப்பற்ற முதலமைச்சரால் பறிபோன 11 உயிர்கள். இப்போ ஆட்சியே போக போதே என்ன பண்ண போறாரு? ஆட்சியை காப்பாற்றுவதற்கு அல்லோல கொல்லோல படுறாரு ஒரு முதலமைச்சர். பொறுப்பற்ற முதலமைச்சர் யாருன்னு நினைக்கிறீங்க? கர்நாடகாவினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய சித்தராமையா. யார் வேண்டுமானாலும் உணர்ச்சி வசப்படலாம், ஆனா ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் உணர்ச்சி வசப்படக்கூடாது. அவர் மட்டும் உணர்ச்சி வசப்பட்டார் என்றால் ஒட்டுமொத்த நிர்வாகமும் செயலிழந்து போய்விடும். தவறு தவறாக பயணிக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்படிதான் நேத்து பெங்களூர் சின்னசாமி கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் நடந்திருக்கக்கூடிய மரணங்கள் நமக்கு காட்டுகின்றன. RCB 18 ஆண்டுகளுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்திருக்கிறது. அவங்க IPL cricket போட்டியில கோப்பையை வென்று விட்டார்கள். அந்த கோப்பை இல்லை என்றால் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சோறே இல்லை, அவ்வளவுதான் அப்படின்ற ரேஞ்சுக்கு ஊடகங்கள் ஊதோ ஊதோன்னு ஊத முதலமைச்சர் வரைக்கும் உணர்ச்சி வசப்பட்டுட்டாங்க. 18 ஆண்டு காலமாக எதிர்பார்த்தோம், இப்போது RCB கோப்பையை தட்டி தூக்கி இருக்கிறது. இந்த தருணத்துல இந்த விழாவை கொண்டாடலைன்னா எப்ப கொண்டாடுறது? அதுலயும் சூட்டோட சூட்டா கொண்டாடி விட வேண்டும். உடனடியாக அதிகாரிகளை அழைத்தாரு, ஆலோசனை செய்தாரு. RCB அணியை கூப்பிட்டு சதன் விதாவில் வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டு விழா நடத்தினாரு. உடனடியாக ரசிகர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாராட்டு விழாவில் கலந்துக்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்களா? உடனே ஒரு 35,000 பேர் உட்காரக்கூடிய பெங்களூர் சின்னசாமி கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் கிரிக்கெட் வீரர்கள் அத்தனை பேரும் பாராட்டு விழாவில் கலந்து கொள்ள போறாங்க. வர்றவங்க வந்துருங்க, உங்களுக்கு டிக்கெட்லாம் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது அப்படின்னு அறிவித்து விட்டார்கள். இளைஞராக இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு பொழுதுபோக்கு என்றாலே கிரிக்கெட் ஆகி போயிடுச்சு. அப்படி இல்லைன்னா ஆன்லைன் கேம் ஆகி போயிடுச்சு. அவங்க ஓடி ஆடி விளையாடுவதே இந்த கிரிக்கெட் மட்டும்தான். அதனால தங்களுடைய ஆஸ்தான ஹீரோவே வந்து கிரிக்கெட் ஸ்டேடியத்துக்கு வராரு. அதுலேயும் கிரிக்கெட் ஸ்டேடியத்துக்குள்ள போனோம்னா நம்ம ஆயிரக்கணக்கில் ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு தான் போக முடியும். ஆனால் இப்போ ஃப்ரீயாக வர சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு சின்னசாமி கிரிக்கெட் ஸ்டேடியத்துக்குள்ளே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முண்டியடித்தார்கள். அந்த ஸ்டேடியத்துக்குள்ள ஒரு 50,000 பேர் இருந்திருப்பாங்க. ஆனால் உள்ள போகணும் என்ற தவிப்பில் ஓடி வந்தாங்க பாருங்க. அவங்க ஸ்டேடியத்துக்கு வெளியில ஒரு 3 லட்சம் 4 லட்சம் பேர் ஒன்று திரண்டு இருப்பார்கள். அந்த ஸ்டேடியத்துக்குள்ள ஒரு 6 வழி இருக்குது. 6 வழியும் அடைச்சிட்டாங்க. 6வது வழியில மட்டும் சின்னதா ஒரு கேப் இருந்திருக்குது. ஸோ சின்னசாமி ஸ்டேடியத்துக்குள்ள ஃபில் ஆயிடுச்சு. அங்கேயும் கூட்ட நெரிசல். உள்ள போகணும்னு ஆசைப்படுறவன், வெளியில வரணும்னு ஆசைப்படுறவன், இந்த தள்ளு முள்ளுல தான் வந்து பாத்தீங்கன்னா கடைசியில 11 பேர் உயிரானது பறி போயிருக்கிறது.
இதுக்கு சித்தராமையா பொறுப்பற்ற பதிலை சொல்றார். கும்பமேளா நிகழ்ச்சி நடந்தது தெரியுமா? அந்த கும்பமேளா நிகழ்ச்சியில 50ல இருந்து 60 பேர் செத்தாங்க. அன்னைக்கெல்லாம் நான் எதனா பேசுனா, எதனா நான் கேட்டேனா? இப்ப மட்டும் 11 பேர் செத்ததுக்கு எனக்கு நெருக்கடி கொடுக்குறீங்களே, பதவி விட்டு போங்க என்று பாஜக சொல்லுதே, இதெல்லாம் நியாயமா? அன்னைக்கு நான் யோகி ஆதித்யநாத்தை பதவி விட்டு போன்னு நான் சொன்னேனா? சொல்லல இல்ல. இப்ப மட்டும் ஏன் என்கிட்ட சொல்றீங்க அப்படின்னு சித்தராமையா கேட்கிறார். இந்த முடிவு நான் மட்டுமா எடுத்தேன்? எல்லா அதிகாரிகளையும் கூப்பிட்டேன், எல்லா அதிகாரிகிட்டையும் ஆலோசனை நடத்தினேன். எந்த ஒரு அதிகாரியும் இப்ப எதுக்குங்க பாராட்டு விழா சூட்டோட சூட்டை நடத்தணுமா? ஒரு பாராட்டு விழா நடத்தணும்னு வச்சுங்களேன், அதுவும் கிரிக்கெட் வீரர்களுக்கு எவ்வளோ பேர் வருவாங்க, எவ்வளோ முன்னேற்பாடு செய்யணும், தண்ணிக்கு ஏற்பாடு பண்ணணும், மருத்துவத்துக்கு ஏற்பாடு பண்ணணும், ஃபயர் சர்வீஸ்க்கு ஏற்பாடு பண்ணணும், காவல்துறையை ஒருங்கிணைக்க வேண்டும், சாலைகளை ஒருங்கிணைக்க வேண்டும், போக்குவரத்தை ஒருங்கிணைக்க வேண்டும். இப்படி பல்வேறுபட்ட ஒருங்கிணைப்புகள் இருக்குது. அத்தனையும் வந்து ஒரு 17 மணி நேரத்தில் செய்ய முடியுமா? நைட்டை 12 மணிக்கு தான் கோப்பையை வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். ஆனால் மறுநாள் காலையிலே வந்து வெற்றி கொண்டாட்டம் என்றால் நம்ம ஊரில் அவங்க அங்கிருந்து ஃப்ளைட்லேருந்து இறங்குறதுக்கே வந்து 10 மணி நேரம் ஆகிடுமே. அதற்கு பிறகு நாம் வந்து இந்த கொண்டாட்டத்தை அவ்வளோ அவசர அவசரமாக நடத்தணுமா? வீரர்கள் ஓய்வு கூட எடுத்திருக்க மாட்டாங்களே. இப்படி யாருமே எங்களுக்கு அறிவுரை சொல்லலைங்க. பாராட்டு விழா நடத்திடலாமா அப்படின்னு அதிகாரிங்க கிட்ட சொன்னேன். ஆனா அனைத்து துறை அதிகாரிகளும் பாராட்டு விழா தானே, ஜோரா நடத்திடலாம், நம்ம எல்லாத்துக்கும் தயாரா இருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லிப்புட்டாங்க. ஆனா கடைசியில என்ன நடந்தது? கூட்ட நெரிசல், 11 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இன்னும் கூட பல பேர் சீரியஸா இருக்காங்க. 45 பேர் வந்து பாத்தீங்கன்னா காயமுற்று மருத்துவமனையில மருத்துவம் பார்த்துட்டு இருக்காங்க. சித்தராமையா என்ன சொல்றாரு? போய் பார்த்தாரு, 2-3 பேர் கவலைக்கிடமா இருக்கிறாங்க. மீதி இருக்கக்கூடிய வந்து இன்று மாலையே வந்து மருத்துவம் பார்த்து வீட்டுக்கு அனுப்பிடுவோம். சில பேரை மருத்துவம் பார்த்து வீட்டுக்கு அனுப்பிட்டு இருக்கிறோம். இறந்தவர்களுக்கு 10 லட்ச ரூபாய் கொடுத்துட போறோம். அதனால இந்த துக்கமான நேரத்தில் யாரும் அரசியல் பண்ணக்கூடாது, நானும் அரசியல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அதிகாரிகள் சொன்னதுனால தாங்க நாங்கள் பாராட்டு விழா செஞ்சோம். இதில் போய் என்ன பலியாக்குறீங்களே, நான் வந்து நியாயமாகவும் நேர்மையாகவும் விசாரணை நடத்த வேண்டும் என்று விசாரணை கமிஷன் போட்டேன். விசாரணை கமிஷனுக்கு பிறகு யார் குற்றவாளி என்பதை தெரியும், அப்ப நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சித்தராமையா சொல்லியிருக்கின்றார். என்னைக்கு விசாரணை கமிஷனானது கால நேரத்துக்குள்ள விசாரணையை முடித்து அறிக்கையை கொடுத்து அந்த அறிக்கையை படித்து அந்த அதிகாரி மீதோ இல்ல அரசியல்வாதி மீதோ நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? இன்னைக்கு பாஜக இதே கேள்வியை தான் கேட்குது பெங்களூர்ல. ஐயா சாமி, இவ்வளவு அவசர அவசரமாக பாராட்டு விழா நடத்த வேண்டிய கட்டாயம் என்ன, தயவு செய்து சொல்லுங்க.
இல்ல கிரிக்கெட் வீரர்கள் பாராட்டு விழா நடத்தியாக வேண்டும் என்று கேட்டாங்களா? அவங்க அறிவுறுத்தலின் பேரால் தான் இந்த பாராட்டு விழா நடத்தினீங்களா? வெற்றி கொண்டாட்டம் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா மக்களுடைய பாதுகாப்பு மிக மிக முக்கியம் அல்லவா? பணம் கொடுத்துட்டேன், அதுலயும் 10 லட்ச ரூபாய் கொடுத்துட்டேன், எவனும் வாய் திறக்க மாட்டான் அப்படின்னு மட்டும் நீ நினைக்காத. செத்திருப்பது என் மக்கள், என் பெங்களூர் மக்கள். அதனால பதவி விலகிட்டு போ. சித்தராமையா இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு உள்துறை அமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா பரமேஸ்வராவா இருந்தாலும் சரி, பதவி விலகிட்டு போயிட்டே இருங்கய்யா. இந்த துணை முதலமைச்சர் இருக்காரு சிவகுமார், எது கேட்டாலும் முந்திர கொட்டை மாதிரி வருவார்ல, பதவி விலகிட்டு போயிட்டே இருக்க சொல்லு. மக்களை காப்பாற்றாத ஒரு அரசாங்கம் எதுக்கு பெங்களூர்ல இருக்கணும்? ஏயா சிவகுமாரும் சித்தராமையாவும் யாருக்கு முதலமைச்சர் பதவி என்று அடிச்சுக்கிறீங்க? மாநிலம் முழுவதும் ஊழல். சோ இதெல்லாம் திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக எங்க ஆட்சி இருக்கின்ற பொழுதுதான் IPL வெற்றி பெற்றார்கள் அப்படின்னு மார்த்தட்டின இல்ல. பாஜக இருக்கிற வரைக்கும் இது சாத்தியமாச்சா? மக்களுக்கான அரசு, வீரர்களுக்கான அரசு, அவங்களுக்கு தந்த ஒத்துழைப்பு தான் இன்னைக்கு அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்லாம் பேசணும் இல்ல. இன்னைக்கு செத்து போயிட்டாங்க. மக்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய உங்களுடைய தவறுகளை திசை திருப்ப வேண்டும் என்று உணர்ச்சி வசப்பட்டு மறுநாளே பாராட்டு விழா என்று அறிவித்ததும் நீதான். இன்னைக்கு உயிரிழந்ததுக்கு காரணமும் நீதான். அதனால சிவகுமாரும் சித்தராமையாவும் உள்துறை அமைச்சர் பரமேஸ்வராவும் தயவு செய்து பதவி விலகுங்க. இந்த மக்களுக்கு நீங்க உகந்தவங்க கிடையாது. எதுவா இருந்தாலும் நான் கேள்வி கேட்கல, அதனால நீங்க என்ன கேள்வி கேட்க கூடாது அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒரு தவறுக்கு இன்னொரு தவறை சொல்லி நியாயப்படுத்தலாமா? அது நியாயமா இருக்குமா? நான் கேட்கல, அன்னைக்கு காங்கிரஸ் கட்சிக்காரங்க கேட்டாங்க, காங்கிரஸ் கட்சிக்காரங்க கேட்டாங்களேன்றதுக்காக என்ன ஏன் பலி கொடுக்குறீங்க அப்படின்னு வந்து ஆட்சி போகுதுன்னு சொல்லிட்டு கதறிய. காங்கிரஸ்காரன் கேட்டா என்ன, இல்ல நீ கேட்டான்னா எல்லாம் ஒண்ணுதான். இன்னைக்கு கர்நாடகா மக்கள் வந்து பாத்தீங்கன்னா உயிரிழந்திருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியாதா ஒரு ஸ்டேடியத்துக்குள்ள எவ்வளவு பேர் உள்ள வர முடியும், எவ்வளவு பேர் வெளியே போக முடியும், எத்தனை வழி இருக்குது, அத்தனை வழியில காவல்துறை எத்தனை பேர் போட்டிருக்கிறோம். சோ என்ன ஒரு பொய்ன்னு கேட்டீங்கன்னா எவ்வளவு பேர் ஸ்டேடியத்துக்கு வருவாங்க அப்படின்னு தெரியலையா. கிரிக்கெட் வாரியத்துக்கே வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பேர் வருவார்கள் என்று எதிர்பார்க்கவே இல்லையா. காசு கொடுத்து கிரிக்கெட் பார்க்க வாங்கடான்னு சொன்னா கூட முண்டி அடிக்கிறான் இந்த IPL-க்கும் T20க்கும். ஆனா சும்மா வாங்கடான்னு சொல்லும் போது எவ்வளவு பேர் வருவாங்க. இதுல சித்தராமையா வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தை தூக்கி போடுறாரு. ஏன்னா இவர் ஆட்சிக்கு ஆப்பு, அவருடைய நாற்காலி ஆட்டம் கண்டு கிடக்கிறது. ஒன்னு எதிர்கட்சிகள் எதிர்ப்பு, இந்த 11 பேர் வந்து உயிரிழப்பு. அதையும் தாண்டி சிவகுமார் வந்து பாத்தீங்கன்னா 2.5 ஆண்டு ஆகி போச்சுப்பா, பதவி விட்டு போப்பா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாரு. கடைசி ஓராண்டாவது வந்து எங்கிட்ட குடு அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த மாதிரி பிரச்சனையில இந்த 11 பேர் உயிரிழந்தது இன்னும் கழுத்தை நெருக்கிறதுக்கு காரணனால உடனடியாக பெங்களூர் கிரிக்கெட் வாரியம் இருக்கு தெரியும் இல்லையா, அந்த கிரிக்கெட் வாரியம் தான் வந்து பாராட்டு விழாவை நடத்த சொல்லிச்சு. அவங்க கேட்டுக்கொள்ளவில்லை என்றால் நாங்க நடத்திருக்க மாட்டோம் அப்படின்னு பழிய தூக்கி யார் யார் மேலேயோ போடுறாரப்பா நம்ம சித்தராமையா. கடைசி வரைக்கும் நாம முன்னேற்பாடுகளை செய்யல.
எதிர்பார்க்கிறோம் இவ்வளவு கூட்டம் வரும் என்று, அதை விட கூடுதலாகத்தான் வரும் அப்படின்னு சிந்திக்கல இந்த முதலமைச்சர். தவறு இவர்கிட்ட தான் இருக்குது என்று மற்றவங்க யார்கிட்டயுமே கிடையாது. அதாவது நல்லது நடந்தா எல்லாத்துக்கும் நாங்க தான் காரணம் அப்படின்னு சொல்றது. ஆனா அதுவே தப்பு நடந்து போச்சுன்னா அது எங்களால் நடந்தது கிடையாதுங்க, மக்கள் எதிர்பார்ப்பதை விட அதிகமா வந்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்றது. நம்ம மாநிலத்தில் கூட கூட்ட நெரிசல்ல 5 பேர் உயிரிழந்தாங்க. அந்த தருணத்துல என்ன சொன்னாங்க தெரியுமா? இதுவரைக்கும் அந்த விசாரணை எந்த நிலையில் இருக்குதுன்னு கூட தெரியல. வான் சாகச நிகழ்ச்சிக்கு விமான படையானது என்ன ஏற்பாடை செய்ய சொல்லிச்சோ அந்த ஏற்பாடை நாங்க செஞ்சிட்டோம்பா அப்படின்னு வந்து சில பேர் சொன்னாங்க. அதிகாரத்துல இருக்கிறவங்க இந்த மாநிலத்தை பற்றி தெரியும், இந்த மாநில மக்களை பற்றி தெரியும், ஒரு சாகச நிகழ்ச்சி என்றால் எவ்வளவு பேர் வருவாங்க என்ற விஷயமா தெரியும். ஜெயலலிதா அவர்கள் 2003 நடத்தி காட்டியிருக்கின்றார்கள். அப்போ எவ்வளவு பேர் கூட்டம் கூடினாங்க, அவங்களுக்கான அடிப்படை கட்டமைப்பை அன்றைய ஆட்சி வந்து எப்படி செஞ்சுது, அது எல்லாம் கத்துக்கொள்ளவே இல்லை. ஆனா ஏர்போர்ஸ் எவ்வளவு கேட்டுச்சோ அந்த ஏற்பாடுகளை செஞ்சிட்டோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சியாளர்கள் நிழல்ல உட்காந்து வான் சாகச நிகழ்ச்சிகளை செஞ்சாங்க. பல பேர் வெயில்னால பாதிப்படைஞ்சாங்க, 5 பேர் உயிரிழந்தாங்க. பாதிப்பு அடைந்தவர்களை கூட மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல முடியாத அளவுக்கு மிகப்பெரிய கூட்ட நெரிசல். அவங்க சாலைகளை கூட ஒருங்கிணைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதே மாதிரிதான் பெங்களூர்ல நடந்ததும். பல பேர் மெரிக்கிறாங்க, காயமடைகிறாங்க. அவங்கள உரிய நேரத்துல மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்கு சாலை இல்லை. கையிலேயே 2 கிலோமீட்டர் தூரம் தூக்கின்னு வந்த பிறகுதான் வாகனங்கள் மூலமாக மருத்துவமனைக்கு கொண்டு போக முடியும். அது மட்டும் இல்ல, சின்னசாமி ஸ்டேடியத்துக்கு அருகாமையில வாகனங்கள் நிறுத்திருந்தாங்க தெரியுமா? அவங்க போய் வாகனத்தை எடுக்கின்ற பொழுது அந்த வாகனங்கள் செறிஞ்சு அதுல காயமடைந்தவர்கள் பல பேர். ஸோ மொத்தத்துல வருகின்ற கூட்டத்தை ஒருங்கிணைப்பதற்கு சரியான முன்னேற்பாடுகள் கிடையாது. வந்தவங்களை வழிநடத்துவதற்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு குண்டர்களையாவது வச்சிருக்கலாம், இல்ல காவலர் கூட வச்சிருக்கலாம். நான் எதுவுமே இல்லைங்க. இந்த பாராட்டு விழாவோ பாராட்டு விழா இல்லையோ, ரசிகர்கள் நீங்க ஸ்டேடியத்துக்குள்ள வரணும்னு வச்சுங்களேன், 1000 ரூபாய் நார்மலா கிரிக்கெட் பாக்குறதுக்குன்னா பாராட்டு விழா பாக்குறதுக்கு 2000 ரூபான்னு போட்டிருந்தா அவன் அவன் அழகா மூடிக்கிட்டு வீட்டிலே இருப்பான். 18 வருஷத்துக்கு பிறகு RCB முதன்முறையா கோப்பையை வெற்றி பெற்றிருக்குது அப்படின்னு சொன்ன பிறகு கிரிக்கெட் வீரர்களே வந்து உணர்ச்சி வசப்பட்டுட்டாங்க. விராட் கோலி எத்தனை கேமை பார்த்திருப்பாரு, எத்தனை தோல்வியை பார்த்திருப்பாரு, எத்தனை வெற்றியை பார்த்திருப்பாரு. ஆனா நம்ம உள்ளூர்ல IPL கோப்பையை வெற்றி பெற்றது அவருடைய கனவு நிறைவேறி விட்டதாக அவர் ஆனந்த கண்ணீர் மல்க அவர் போட்ட போஸ்டர்லாம் இளம் தலைமுறையினர் பார்த்து அப்படியே உருகி போயிட்டாங்க. அதுலயும் விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் பெங்களூருக்காக மட்டும்தான் ஆடுவேன்னு சொல்லிட்டு ஒத்த காலில் இருந்தார். ஸோ விராட் கோலியே வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு உணர்ச்சி வசப்படுறாருன்னா ஒன்னும் தெரியாத காலாகுட்டிகள் எப்படி உணர்ச்சி வசப்படும். அதனால இந்த மாதிரி கூட்ட நெரிசல்ல கிரிக்கெட்காரங்களை போய் பார்ப்பதற்கு குழந்தைகள் எதற்காக? ஏன்னா திருப்பூர்ல இருந்து ஒரு குழந்தை கூட உயிரிழந்திருக்குது. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க 3 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க.
மீதி 8 பேர் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவை சார்ந்தவங்க. அத்தனை பேரும் 27 வயதுக்கு கீழானவர்கள் தான், மேலேயே இல்லை. சின்ன சின்ன குழந்தைகள் 13, 14, 20, 27 தான் அதிகப்படியான வயது. நம்முடைய ராகுல் காந்தி, மோடி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இரங்கல் தெரிவித்திருக்கின்றார்கள். உயிரை விட மிகப்பெரிய கொண்டாட்டம் எதுவும் இல்லை. உயிரிழந்தவர்களுடைய குடும்பங்களுக்கு அருகாமையில் இருங்க, உதவி செய்யுங்க, மருத்துவ உதவி கொடுங்க, காயமடைந்தவர்கள் சீக்கிரம் குணமாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மோடியும் ராகுல் காந்தியும் சொல்லியிருக்கிறாங்க. நீ அரசியல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு கும்பமேளாவெல்லாம் பற்றி ஏன் பேசுற? நீ உன் மக்களை நீ காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்பா இல்லையா? அவன் பொறுப்பற்ற முறையில் நடந்துகிட்டான்னா நீயும் பொறுப்பற்ற முறையில் நடந்து கொள்வியா அப்படின்னு ராகுல் காந்தி கண்டித்திருக்கலாம். ஆனா இதுவே பாஜக ஆட்சி காலத்தில் நடந்துட்டு இருந்தா ராகுல் காந்தி இறந்தவர்கள் குடும்பத்தை பார்ப்பதற்கு டெல்லியிலிருந்து ஸ்வைன்னு வந்திருப்பாரா இல்லையா? ஆறுதல் சொல்லியிருப்பாரா இல்லையா? இப்போ கூட்ட நெரிசல்ல உயிரிழந்தவர் குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்றதுக்கு அங்கிருந்து ராகுல் காந்தி வருவாரா? இப்ப பெகல்காம் தாக்குதல்ல பல பேர் உயிரிழந்தாங்க. அவங்க வீடுகளுக்கெல்லாம் போய் பார்த்தாரா என்னோ நமக்கு தெரியாது. ஆனா காஷ்மீர்ல பாகிஸ்தான் தாக்குதல்ல உயிரிழந்தவர்கள் வீடுகளுக்கெல்லாம் போய் ஆறுதல் சொன்னார். சோ எப்பேற்பட்ட அரசியல்ல காங்கிரஸ் கட்சிக்காரங்க செய்யறாங்க. இப்போ கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பாஜகவினர் பதவி விட்டு போ, 11 பேர் உயிருக்கு பொறுப்பேற்று அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் போராட்டம் வெடித்திருக்குது. கொஞ்சம் பொறுப்புடன் நடந்துகிட்டு இருந்தா இது நடந்திருக்க வாய்ப்பு இருக்கா? அதனால சித்தராமையா அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பொறுப்பை தட்டி கழித்திருக்கின்றார். கடைசியா ஒரு கொடூரத்தை சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சிடுறேன். ஒரு பக்கம் மக்கள் கூட்ட நெரிசல்ல சிக்கி மூச்சு திணறி தன்னுடைய வாழ்வை இழந்து கொண்டிருக்கின்றார்கள். பல பேர் செத்துக்கிட்டு இருக்கிறான். ஆனாலும் சின்னசாமி ஸ்டேடியத்துக்குள்ள மேடை போட்டு கிரிக்கெட் வீரர்கள் அந்த விழாவை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பீர் அடிக்கிறது என்ன, ஒரு பக்கம் சரக்கு அடிக்கிறதுக்கு என்ன, ஒரு பக்கம் மைக்கை பிடிச்சி பாட்டு பாடுறது என்ன, ஒரு பக்கம் பூக்களை போறது என்ன, ஒரு பக்கம் பட்டாசு வெடிப்பது என்ன. ஏன் சாமானிய மக்களுடைய அபய குரலை கேட்கவே இல்லையா? அந்த அளவுக்கு வெற்றி கொண்டாட்டம். ஆனா 11 பேர் செத்த பிறகு விராட் கோலி எல்லாம் வந்து இன்ஸ்டாகிராம்ல போடுறாங்க, மீளா துயரில் இருக்கின்றேன், வார்த்தை வரல, ரொம்ப சோகத்தில் இருக்கிறேன். இவன்லாம் சோகத்தில் இருக்கக்கூடியவனா? பல வெற்றியும் பல தோல்வியும் பார்த்த ஒரு கிரிக்கெட் வீரர், இவனுக்கு இந்த மாதிரி கொண்டாட்டம் இவ்வளோ அவசர கதியில தேவையா? கொஞ்சம் முதிர்ச்சி வேண்டாம்? இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உணர்ந்து கொண்டு இப்ப வேணாங்கன்னு சொல்லிட்டு ஒதுங்கி இருக்கலாம் இல்லையா? ஸோ அவங்களுக்கு தேவை விளம்பரம், அவங்களுக்கு தேவை மக்கள் கூட்டம். அப்பதானே இவங்களை வந்து பாத்தீங்கன்னா விளம்பரத்துக்கு கூப்பிட்டு நடிக்க வைப்பாங்க. ரசிகர்கள் பட்டாளத்தை பார்த்தியா, இன்னைக்கு இந்தியாவில் ஒரு பொருளை விற்கணும்னா நாங்கள் விளம்பரம் பண்ணாத அளவுக்கு வேற எவன் பண்ணாலும் சரி விற்காது, நாங்கள் தான் சூப்பராக விளம்பரம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரத்தில் நடிக்கக்கூடியவர்களாக, இல்லை பிராண்டை விளம்பரப்படுத்துவதற்காக சட்டையில் பேட்ச் குத்துவதற்காக இவங்களுக்கு இந்த மாதிரியான கூட்டங்கள்லாம் தேவைப்படுது. அதற்காக 11 உயிர்களை பலி கொடுத்துருக்காங்க.
அபய குரல் கேட்டிருக்கும், நெரிசல் தெரிஞ்சிருக்கும், கூட்டம் அதிகரிப்பது உங்க கண் முன்னே தெரிஞ்சிருக்கும், வெளியே என்ன நடக்கும் உள்ள என்ன நடக்கும் தெரியாதா? விழாவை நிறுத்திக்கலாமா இல்லையா? கேட்டா சில பேர்லாம் அங்க இருக்கக்கூடிய வீரர்களுக்கு இங்க நடக்கக்கூடிய கொடுமைகள் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை, அதனால தான் அவங்க தொடர்ந்து விழா மேடையில் இருந்து கொண்டாடி கொண்டே இருந்தார்கள், பட்டாசு வெடித்து கொண்டே இருந்தார்கள் அப்படிங்கிறாங்க. எவன் செத்தா என்னையா, எனக்கு என்னுடைய பொருள் வியாபாரமாகணும். அதுதான் அரசியல்வாதிக்கும் கிரிக்கெட்காரனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமை. ஸோ நம்முடைய அப்பாவி பொதுமக்கள் கொஞ்சம் சிந்திக்கிற திறனோடு சிந்தித்திருந்தாங்கன்னா அவங்க பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாற்றிருக்கலாம். இன்னைக்கு 11 பேர் உயிரிழந்தது மட்டுமல்ல, பல பேருடைய கால் கைகள் போயிருக்குது. அங்கே சிதறி இருக்கின்ற செருப்பெல்லாம் பார்க்கின்ற போது இப்படி ஒரு கிரிக்கெட் தேவையாடா, நம்மளுக்கு ஒரு முன்னெச்சரிக்கை தேவையில்லையாடா, இந்த கூட்ட நெரிசலில் போய் நம்ம அப்படி என்னடா பார்க்க போறோம், இல்லை அதை பார்த்துட்டு பிறகு நம்ம சொர்க்கம் போக போறோமா, இல்லை சோறு வரப்போதான்னு யோசிக்க வேண்டாவா? மக்களுக்கும் அறிவில்லை, இந்த நிகழ்ச்சியை ஆர்கனைசேஷன் பண்ண அதிகாரிகளுக்கும் முதல்வருக்கும் அறிவில்லை. இது சித்தராமையாவுடைய மிகப்பெரிய தவறு. இந்த தவறின் காரணமாக 11 உயிர் போச்சு. அவர் பதவி விலகி ஆகவே வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்து. பிஜேபி அந்த வேலையை சூப்பராக செஞ்சிட்டு இருக்காங்க. விரைவில் அங்கே கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆட்சி கலையும் என்பதில் மாற்று கருத்துல நாம் அதை தான் எதிர்பார்க்கிறோம். தண்ணி கொடுக்க மாட்டான்டானா தமிழ்நாட்டுக்கு அவன் ஆட்சி ஏன் அங்கே இருக்கணும்? நன்றி நண்பர்களே.